வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான் வினோத்?
இன்றைக்கி நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா, நம்ம சக்ஸஸ் பற்றி பேசணும், ஆம்பிஷன் பற்றி பேசணும், நாலேஜ் பற்றி பேசணும், விஸ்டம் பற்றிலாம். இப்போ வந்து இன்னொன்று ஃபண்டமெண்டல் இஷ்யூ நமக்கு சக்ஸஸில் என்ன வருதுன்னா, which is very important for success, என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து ஒரு வழியில் போகும்போது அந்த வழியை Compare பண்ணி பார்க்கணும். நம்ம மேப்பில் பார்க்குற மாதிரி கரெக்டாக போகிறோமா இல்லையான்னு பார்க்குது. ஸோ வாழ்க்கையில் இது நம்ம பண்ணுறோம், கம்பேரிசன் நம்ம பண்ணுறோம். கம்பேரிசன் ஆனால் என்வின்னு சொல்கிறாங்க. ஸோ இது இப்போ கம்பேரிசன் வந்து என்வியாக மாறுது. இப்போ நான் எங்கள் எத்து வீட்டு ஆளை பார்க்குறேன், அவன் ஒரு டேபிள் வாங்கி போட்டிருக்கான்.
Because
அந்த டேபிள் என் வீட்லேயும் ஒன்று போட்டால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
அது envy.
ஆனால் அவன் செய்ய வேலையை நானும் வந்து செய்ய போகிறேன்.
What I'm trying to say is,
ம்
மற்றவனை பார்த்து வெறுப்பே அடைஞ்சேன் நீ, அவன்கிட்ட இருக்கிற பொருள் என்கிட்டயும் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன் நானே, அது envy.
ஆ ஆ
Beginning point of envy. Envy can be harmless to begin with.
ah ம்
போக போக envy will become, அவன் இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக உனக்கு ரிசன்ட்மெண்ட் தான் வரும். அவன் ஏன் சக்ஸஸ்ஃபுல்னு பார்த்து நீ காப்பி அடித்து நீயும் சக்ஸஸ்ஃபுல்லானா I can understand.
Ah
But அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கானே, என் தட்டில் ஏன் விழலைன்னு இன்னைக்கு நீ நினைக்கிறியோ, that gets into resentment.
So நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, என்விக்கும் கம்பேரிசனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, என்வியை வந்து அவனுக்கு உழுந்ததே எனக்கு ஏன் எனக்கு உழலன்னு சொல்றது வருத்தப்பட்டனா என்வி.
வருத்தப்பட்டேன்
ஆனால் அவனுக்கு உழுந்தது வந்து எப்படி உழுந்ததுன்னு புரிஞ்சுட்டு நீங்கள் அதை பண்ண.
இந்த இதுன்னு பார்த்து எனக்கு பண்ணி பார்த்தேன்னா it is only wisdom இல்லை. அவன் ஏன் சக்ஸஸ், பஃபெட்டை பார்த்து நம்ம காப்பி அடிக்கிறோம்.
ஆமாம்.
பஃபெட்டு இப்போ I cannot be comparing myself with Buffett and feel ஐயோ அவன்கிட்ட $300 பில்லியன் இருக்கே, என்கிட்ட சல்லி காசு இல்லையேன்னு நான் பார்க்க முடியாது.
ம் ம் ஆமாம், ஏன்னா நாங்கள் எல்லாரும் அதை செய்கிறோம். ஏன்னா நாங்கள் எல்லாரும் எங்கள் போர்ட்ஃபோலியோ ஒருத்தர் ஒருத்தர் Compare பண்ணிக்கிறோம்.
அது
ஆனந்த் சாரோட Compare பண்ணிக்கிறோம், பஃபட்டோட Compare பண்ண. ஸோ அது ஆக்சுவலாக கம்பேரிசனாக இருக்கா, இல்லாட்டா நான் இப்போ பஃபெட்டை பார்த்து நான் இன்வெஸ்ட், பஃபெட் மாரி நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா நான் என்வி ஆகிடுது அது.
எனக்கு அடுத்த நாளே பஃபெட் மாதிரி ரிசல்ட் வரணும்னு நினச்சேன்னா என்வி.
ஓ, நம்ம ரிசல்ட்டை பார்த்தோம் தேடின்னு.
ஆமாம் ஆமாம், பஃபெட் 300 பில்லியன் வச்சுருக்கான், என்கிட்ட ஏன் 300 பில்லியன் இல்லைன்னு அவனுக்கு தான் ப்ராப்ளம்.
ஓஹோ. ஸோ நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி, இதுமாரி நம்ம ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி வாங்கணும், இது ரெண்டு சைக்கிளை புரிஞ்சுட்டு இருக்கோம். வெளியூரில் வந்து பஸ் பெரிய ட்ரக்ஸ் பண்ணி பண்ணுறாங்க, இந்தியாவில் வந்து காப்பி அடிக்கிறாங்க. அதெல்லாம் புரிஞ்சுன்னு வாங்கிட்டு பொறுமையாக வெயிட் பண்ணணும். உடனே நம்ம ரிசல்ட் வரலையே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோம்னா அப்புறம் நம்ம வந்து மாறிட்டோம்.
ம் ஆமாம், ப்ராசஸ் கரெக்டாக இருந்தால் ரிசல்ட் கரெக்டாக இருக்கும். ப்ராசஸ் தப்பாக இருந்தால் ரிசல்ட் தப்பாக தான் போகும்.
ஸோ கம்பேரிசனில் தப்பு கிடையாது.
ம்
நம்ம அந்த கம்பேரிசன் பண்ணி அந்த இமோஷன்ஸ் வர்றதுல தான் நம்ம ஃபெயில் ஆயிடுறோம்.
அங்கே தப்பு, அங்கே தப்பு. இப்போ பஃபெட்டை பார்த்து நான் கற்றுக்கலாம், அவனோட மாடல் எப்படி நான் இந்தியாவுக்கு அடாப்ட் பண்ணி நான் பண்ணலான்னு நினைக்கலாம்.
ஆ ஆ
That is from comparing I'm learning.
ம்.
ஐயோ அவன் அடிச்சிட்டானே எனக்கு கிடைக்கல, ஐயோ அவன் அடிச்சிட்டானே எனக்கு கிடைக்கலங்கிறது தான் ப்ராப்ளம்.
ஏன்னா அவன்கிட்ட ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்றோம். அது தவறு.
அந்த சீக்ரெட்டு நீ சீக்ரெட்டுன்னு நினச்சி அந்த அவன் தான் எல்லாம் சொல்கிறானே, ஓப்பன் புக்கு நான் பண்ணேன் நீ பாருங்கல்ல.
ஆ.
So you can mimic it இல்லை.
ஏன்னா எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நாங்களும் அதை பார்த்துட்டு நாங்களும் அதே மாதிரி பண்றோம்னு நினைச்சோம்னா, எங்களுக்கு அந்த ரிசல்ட் வராதும்போது அந்த என்வி எங்களை என்ன சொல்ல வைக்கிறதுனா, அவர் ஏதோ சீக்கிரட்டா சொல்லாம வச்சுட்டு இருக்கார் கையில.
அது ஆனால் அவனை பார்த்து நிறைய பேர் காப்பி அடித்து அதே ரிசல்ட் வந்திருக்குல்ல.
அது ஒட்ட மாட்டேங்குது எங்களுக்கு. ஏன்னா நாங்க வந்து எங்க கைதாயத்தை தான் பார்க்கணும். எங்க கை ரேகையை பார்த்து நாங்க எங்களுக்கு என்ன தோணுதுன்னா,
இதுதான் செல்ஃப் ஆட்ரிபியூஷனுங்கிறது. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் நினச்சதெல்லாம் கரெக்டு, நான் பண்ணுறதெல்லாம் கரெக்டு, ஆனால் ரிசல்ட் தப்பாக வந்தால் வேற ஒன்றும் தப்பு பண்ணிட்டான்.
கரெக்ட், ஏதோ ஒரு சீக்ரெட்.
ஏன் நீ ப்ராசஸ் பண்ணியிருக்கிற அவுட்கம் சரியே இல்லைன்னா நம்ம தான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கானோன்னு பார்க்கணும்.
ஆ ஆ ஆ.
நீ எல்லாம் கரெக்டாக பண்ணால் ரிசல்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்து தானே. ஒரு வாட்டி வராது, ரெண்டு வாட்டி வராது, 10வது வாட்டி வந்து தானே ஆகணும்.
ஸோ அந்த கம்பேரிசன் பண்ணதுல வந்து தவறு என்ன, பேசிக்காக நம்ம என்ன செய்யறோம்னா, நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ண மாட்டேங்கிறோம் அவர் சொன்னதை.
எனக்கு அரச மரத்தை சுற்றுறதுக்கு முன்னாடியே நான் வயத்தை திறந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
நீ அரச மரத்தை சுற்றினாலும் 10 மாதம் கழிச்சு தான் குழந்தை பிறக்கும்.
ஆமாம், 10 மாதம் எங்களுக்கு போர் அடிக்குதுங்க.
அதான் ப்ராப்ளம். நீயும் 7 வயசில் ஆரம்பிச்சு 30 வயசுலேயே மில்லியனராக இருந்தால் பர்ஃபெக்ட் மாதிரி வருவ.
ஆ.
நீ 50 வயசில் ஆரம்பிச்சு 55 வயசில் ஆரம்பிச்சாலும் உனக்கு லென்த் ஆஃப் ரன்வே இல்லை.
ஸோ அந்த ரன்வே மிஸ் பண்ணிட்டோம்னா சம்டைம்ஸ் நம்ம லைஃப்ல புரிஞ்சுக்கணும். கம்பேர் பண்ணிட்டு என்ன புரியும்னா, விஸ்டமும் இருக்கணும், அதை மாரி நம்மளால செய்ய முடியாது.
ஏன் அது மங்கர் ஒரு வாட்டி கேட்டான், மங்கர் ஒரு வாட்டி கேட்டாங்க, why is both of you are friends, both of you work together, why is he richer than யூன்னு.
ah.
He started ஏர்லின்ட்டான்.
அது ஒத்துன்னு தான் ஆகணும்.
அது ஒத்துன்னு தானே ஆகணும்.
ஏன்னா நம்ம டைம் மிஸ் பண்ணது தான்.
You cannot short circuit time. Length of runway நீ ஷார்ட் சர்க்கியூட்டே பண்ண முடியாது.
ஸோ அது அந்த சில உண்மைகள் வாழ்க்கையிலே நம்ம ஒத்துன்னு தான் ஆகணும்.
நாம ஒத்துன்னு தான் ஆகணும்.
கம்பேரிசன் பண்ணி நமக்கு கற்றுக்கும் போது அதை என்வி பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நீ என்ன பண்ணாலும் நம்மளால தொட முடியாது.
என்ன பண்ணாமல் இல்லை, அந்த டைம் இருக்குது. டைம் இருந்தால் நீயும் தொடுவில்லை.
அதான் டைம் இல்லைன்னா போச்சுன்னா போச்சு, அவ்வளோதான்.
Too late to the game, அந்த கேம்ல ஓவர், வாழ்க்கையே போயிடுச்சு.
ஸோ நீங்கள் யாரோட Compare பண்ணதும் இம்பார்ட்டன்ட். அப்படின்னா நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது யாரோட Compare பண்ணுற போது அவளும் அதே நிலைமையில நம்ம இருக்க நிலைமையில இருக்காங்களா, apple to apple compare பண்ணுங்கிறீங்க.
ஆமாம், பட் ஆனால் ஒன்று apple to apple தான் ஒன்று. இப்போ அமெரிக்காவில் வந்து இன்சூரன்ஸில் கம்பெனியில் வர ப்ரீமியம் எங்கே வேணால் இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கும்.
ஆ.
இங்கே நீ அந்த மாதிரி பண்ண முடியாது. நீ இன்சூரன்ஸ் கம்பெனினா வர பணத்தை வந்து நீ சேஃப் கவர்மெண்ட் அசெட்டில் போடுன்னு ஒரு ரூல்ஸ் போட்டிருப்பான்.
ம். Okay.
So it also depends on lot of things.
ம். அதான் ஆமாம், அது நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. இந்த ரிச் டேட் போர் டேட் மாதிரி நம்ம இந்தியாவில் ரியல் எஸ்டேட்டில் விளையாட முடியாது.
டெஃபினட்டாக வேற முடியாது. வேற என்ன
ஏன்னா அந்த புக்கை படித்து நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, அவர் ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காரு, வாங்கி வாங்கி வாடகை விட்டு வாடகை விட்டு அப்படியே லோனை கட்டி மூடி அப்படியே நிறைய சொத்தாக இருக்கும்.
அப்படிலாம் கட்டம்னா அதெல்லாம் எப்படி இருக்கும்? வாடகையிலேருந்து உன்னால் இதை இஎம்ஐ கட்ட முடியாது. கீ டிஃப்ரென்ஸ் என்னென்னா, அங்கே வாடகையை வச்சு இஎம்ஐ கட்டிடலாம், இங்கே வாடகைக்கு வச்சு இஎம்ஐ கட்ட முடியாது.
அப்புறம் லோனும் இது மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அங்கே வந்து 100% லோன் கொடுப்பாங்க.
So there are lot of differences. அந்த டிஃப்ரென்சஸ்
அந்த டிஃப்ரென்சஸை பார்த்துட்டு தான் நமக்கு ஒரு இது கம்பேரிசன் பண்ணி நம்ம அதை பண்ண முடியுமா,
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அங்கே தான் நம்ம ஃபெயில் ஆயிடுறோம்.
அங்கே தான் நீ ஃபெயிலியர்.
ஸோ ஆக்சுவலாக நம்ம என்வினால தான் இது ஆயிடுது. ஏன்னா நம்ம என்வியை பிளைண்ட் பண்ணிடுறோம்.
என்வி வந்து will blind you. Envy and jealousy will blind you to the limitations.
உங்களுக்கு இது ஆக்சுவலாக தேவையா இல்லையா?
தேவையில்லையும் இருந்தாலும் லிமிட்டேஷன்ஸ் என்ன இருக்குன்னு உனக்கு அப்போ தான் தெரியும். இந்தியாவில் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு என்ன லிமிட்டேஷன் அப்போ தான் தெரியும் உனக்கு.
ஸோ நம்ம வந்து மனசு
The biggest success in Buffett is having negative cash flow. That is possible, that is no cost.
ஆமாம்,
So people are paying him to hold the money. So அவன் கரெக்டாக ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணி அடிச்சிட்டான்.
கரெக்டான ஸ்டாக். அதுவும் டூ பார்ட்ஸ் இருக்குது. நம்ம வந்து வெறும் ஸ்டாக்கை மட்டும் தான் பார்க்க முடியும் நம்மளால. ஏன்னா நம்ம கிட்ட நெகட்டிவ், நீங்கள் சொன்ன மாதிரி யாரும் நம்ம கிட்ட பணத்தை கொடுக்க மாட்டோம்.
இப்போ வந்து இப்போ நீ பார்த்தேன்னா Buffett is just doing S&P 500 below S&P 500 because his size is so big, become so big.
ஆமாம் ஆமாம்,
அவன் ஒரு ஸ்டாக்கில் குதிச்சானா எல்லாம் பின்னாடி குதிச்சிருவான். So the chances of doing upside ரொம்ப small.
நானும் கூகுளில் வாங்கிட்டு.
So luckily we bought Google much before him.
Correct. இப்போ புரியுதுங்க இந்த கம்பேரிசன் என்வி நம்மளை எப்படி வந்து காலில் நம்மளே குத்திக்கிறோம்.
ஆமாம், comparison is to learn, not to compete.
ஆமாம், Correct,
அது மாதிரி கம்பீட் பண்ணாங்கன்னா லைஃபே மிசரபிளாக போயிடும், ரொம்பவே மிசரபிளாக போயிடும்.
புரிஞ்சிடுது. Thank you, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.